அடுத்ததாக அப்துல் கலாம் ஐயாவின் அரசியல் பணியை சிறப்பிப்பதற்காக தவப்புதல்வன் சசிகுமார் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். வாருங்கள் சசிகுமார் அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அப்துல் கலாமுடைய புகழுக்கு காரணம் அவருடைய அரசியல் பணிதான் என்ற தலைப்பிலே பேச வந்திருக்கிறேன். ஒரு சாதாரண குடும்பத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்து பல்வேறு மதம், மொழி, இனம், கலாச்சாரம் என்று பன்முகத்தை கொண்ட இந்திய திருநாட்டின் முதன்மை குடிமகனாக உயர்ந்தார் என்றார். இதைவிட அவர் பெரிய சாதனை எதுவும் செய்ய தேவையில்லை. அந்த அளவிற்கு அவரை இந்திய பெருநாடு போற்றி வளர்த்தது. அரசியலில் அவருக்கென்று ஒரு தனி முத்திரையை கொடுத்து, தனி மரியாதை கொடுத்து இந்திய திருநாடு அவருக்கு மரியாதை செலுத்தியது. ஒரு முறை அவர் ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் ஒரு இந்திய ஜனாதிபதியாக பேசச் சொல்லுகிற பொழுது, சிறப்பு விருந்தினராக சென்றிருக்கிறார். அவரை பேச சொல்லுகிற பொழுது அவர் பேசுகிறார், எண்ணத்திலே மனத்தூய்மை இருந்தால் நடத்தையிலே அழகு மிளிரும், நடத்தையிலே அழகு மிளிர்ந்தால் குடும்பத்தில் சாந்தி நிலவும், குடும்பத்தில் சாந்தி இருந்தால் நாட்டில் சீர்முறை உலவும், நாட்டில் சீர்முறை இருந்தால் உலகத்திலேயே அமைதி நிலவும் என்று அவர் பேசி முடிக்கிற பொழுது அந்த பாராளுமன்றத்தில் கைத்தட்டல் நிற்பதற்கு வெகு நேரமானது என்று சொன்னால், அந்த அரசியல் தலைவர் ஒரு அறிவியல் அறிஞராகவோ ஆசிரியராகவோ செல்லாமல் அரசியல் தலைவராக சென்று அங்கே தனது புகழை வந்து உலகத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றார் என்று சொன்னால் அவர் புகழ்ச்சிக்கு காரணம் அரசியல் வாழ்க்கைதான். அதை விட இன்னொன்று பார்த்தோம் என்று சொன்னால், இதே பாராளுமன்றத்தில் அவர் பேசுகிற பொழுது கணியன் பூங்குன்றனார் சொல்லிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொற்றொடரை சொல்லி தமிழுக்கு புகழை சேர்த்தார் என்று சொன்னார். அப்பொழுதுதான் தமிழுடைய தமிழுடைய கலாச்சாரம், தமிழுடைய தொன்மை, பண்பு அந்த பாராளுமன்றத்திற்கே தெரிய வருகிறது. அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு புகழ் புகழ் செலுத்தினார்கள், மரியாதை செலுத்தினார்கள், கட்டி தழுவி அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள் என்று சொன்னால் அப்துல் கலாமுடைய புகழ்ச்சிக்கு காரணம், இந்த அளவு அவர் உயர்ந்திருப்பதற்கு காரணம் அவருடைய அரசியல் நிகழ்வுகளும் அரசியல் பணிகளும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எனக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.